என் பெயர் கபின். இன்றோடு என் மனைவி இறந்து ஒரு வாரங்கள் ஆகிவிட்டது. என் பிள்ளைகள் தான் அம்மா சாமி கிட்ட போயிட்டு எப்போ வரும் வரும் என்று கேட்டுக்கொண்டு இருந்தனர். என் மனைவி சுபா இறந்த துக்கமே என்னால் தாங்க முடியவில்லை. இதில் என் குழந்தைகள் கேட்கும் போது நாம் அவள் போய் சேர்ந்து விடுவோமா என்று தோணும். நான் போய் சேர்ந்தால் என் குழந்தைகளுக்கு இனி யார் இருக்கா என்று மனதை தேற்றிக் கொண்டேன். சுபா நான் தேடி கிடைத்தவள் அல்ல, நான் தேடாமலே எனக்கு வரமாக வந்தவள். நான் அப்போது ஒரு தனியார் கம்பெனியில் மேனேஜராக வேலை செய்து வந்தேன். அப்போது எனக்கு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் பேசி வைத்தனர். ஆரம்பத்தில் இருந்து அந்த பெண்ணுக்கு என்னை பிடிக்கவில்லை. அவள் பேச்சிலே எனக்கு தெரிந்தது. இருந்தாலும் நான் நினைத்து கொண்ட திருமணத்திற்கு முன் என்னிடம் பேச விருப்பமில்லை போல, திருமணத்திற்கு பிறகு எல்லாம் சரியாகும் என்று நினைத்தேன். திருமணத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பாய் நடந்து கொண்டே இருந்தது. திருமண நாளும் வந்தது. நான் மணவரையில் தாலி கட்ட காத்திருந்தேன். ஐயர் பெண்ணை அழைத்து வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டே இருந்தார். ஆனால் மணப்பெண் வந்த மாதிரி இல்லை. பெண்ணின் வீட்டில் உள்ளவர்கள் எல்லாரும் பரபரப்புடன் காணப்பட்டனர். உடனே என் மாமாவோ என்ன என்று கேட்க பெண்ணை காணவில்லை என்று செய்தி இடியா வந்தது. ஆமா, அந்த கடிதம் எழுதி வைத்து விட்டு போய்விட்டாள். அந்த கடிதத்தில் கபினுக்கு நான் எழுதுவது, எனக்கு இப்போது திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இல்லை. என்னுடைய லட்சியத்தை நான் அடையும் வரை திருமணம் செய்ய நான் போவதில்லை. அதனால் என்னை மன்னித்து விடுங்கள். நான் முன்னாடியே உங்களிடம் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் நான் உண்மையை சொல்லிவிடுவேன் என்று என் அருகில் எங்கள் வீட்டில் உள்ளவர்கள் வந்து நிற்பார்கள். அதனால் உங்களிடம் என்னால் உண்மையை சொல்ல முடியவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள். உங்கள் திருமணம் நிற்பதற்கு என் வீட்டில் உள்ளவர்கள் தான் காரணம் என்று அதில் எழுதப்பட்டு இருந்தது. அந்த கடிதத்தை வாசித்து முடித்தது என் வீட்டில் உள்ளவர்களை ஆளுக்கு ஆள் வாயில் வந்தபடி பேசினார்கள். எனக்கு என்ன பண்ண என்று தெரியவில்லை. அந்த நேரத்தில் என் மாமா மகள் சுபா என் அருகில் வந்தாள். மாமா, என்னை நீ திருமணம் செய்கிறாயா என்று. நானும் அவள் சின்ன பொண்ணுதானே என்று அந்த நேரத்தில் அவள் சொன்னதை செவியில் எடுக்க சுபா அப்போது பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்தாள். நான் உடனே மணவரையில் இருந்து எழும்பினேன். என் பின்னாடியே என் உறவினர்கள் அனைவரும் வந்துவிட்டனர். என் திருமணம் என்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாய்தான் இருந்தது. இருந்தாலும் அந்த பெண்ணின் இடத்தில் இருந்து யோசிக்கும் போது அந்த பெண் செய்தது சரி என்று என் தோணியது. அந்த பெண் என்னை திருமணம் செய்து இருந்தால் எங்களுக்குள் புரிதல் இல்லாமல் சண்டைதான் வந்திருக்கும். கொஞ்ச நாட்கள் போக போக என் வாழ்வில் நடந்த இந்த கசப்பான விஷயத்தை நான் மறந்து விட்டேன். அதன் பிறகு எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் வரவில்லை. சுபா இப்போது கல்லூரி சென்று கொண்டு இருந்தாள். என்னை கண்டால் எப்போதும் திருமணம் செய் செய் என்று தொந்தரவு பண்ணி கொண்டே இருந்தாள். இந்த விஷயம் சுபா வீட்டிற்கும் தெரியும், என் வீட்டிற்கும் தெரியும். அவள் படிப்பு முடியட்டும் என்று வீட்டில் காத்து இருந்தனர். சுபாவிற்கு படிப்பு முடிந்தது. அதோடு எங்கள் திருமணமும் முடி சுபாவுக்கும் எனக்கு பத்து வயது வித்தியாசம் இருந்தது. திருமணம் முடிந்த ஒரு வருடத்தில் எங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. இன்னும் இரண்டு வருடத்தில் ஒரு அழகான தேவதையும் பிறந்தாள். எனக்கு சுபாவோடு சேர்த்து மொத்தம் மூன்று குழந்தைகள் இருந்தனர். எங்களுக்குள் சின்ன சின்ன சண்டை கூட வந்தது இல்லை.
அன்று நான் வழக்கம் போல ஆபீஸ் போயிருந்தேன். கம்பெனியில் ஆடிட்டிங் பார்க்க ஆட்கள் வந்து இருந்தனர். ஒரு நாளைக்கு முன்னாலே ஆடிட்டிங் பார்ப்பதற்கு தேவையான எல்லா ஃபைல்களையும் வாங்கி நான் ஒரு முறை சரிபார்த்து விட்டு என் கபோர்டில் வாங்கி பூட்டி வைத்து விட்டுதான் வீட்டிற்கு வந்தேன். மறுநாள் கபோர்ட் திறந்து அனைத்து ஃபைல்களையும் எடுத்து ஆடிட்டரிடம் கொடுத்தேன். அவரோ மெயின் இரண்டு ஃபைல்களை காணவில்லை, எங்கே என்று கேட்டார். நான் அவரிடம் எல்லா ஃபைலும் அதில் தான் உள்ளது என்று சொன்னேன். அவரோ ஐம்பது ஃபைலில் இரண்டு ஃபைல் குறைவாக உள்ளது, எங்கே என்று கேட்டார். எனக்கு அப்போது புரிந்தது, நான் தான் சாவியை பூட்டி வீட்டிற்கு எடுத்து போனேன், எப்படி காணாமல் போனது என்று எனக்கு ஒரே குழப்பமாய் இருந்தது. இந்த நேரத்தில் என் மனைவி சுபா பையனுக்கு உடம்புக்கு முடியவில்லை, ஹாஸ்பிட்டல் போக வாருங்கள் என்று போன் பண்ணினாள். நானும் இருந்த ஆத்திரத்தில் நான் வந்தாதான் என் பிள்ளையை கொண்டு மருத்துவமனை போவிய, ஏதாவது ஆட்டோ பிடித்து போ என்று சொல்லிவிட்டு போனை கட் பண்ணி விட்டேன். அதன் பிறகு சுபாவுக்கு நான் போன் பண்ணவும் இல்லை, பிள்ளைக்கு எப்படி இருக்கிறது என்று கேட்கவும் இல்லை. அன்று முழுதும் அந்த ஃபைல் எங்கே போச்சு போச்சு என்று ஒவ்வொரு இடமா நான் தேடிக்கொண்டே இருந்தேன். கம்பெனி ஸ்டாப் அனைவரும் உங்களிடம்தான் நாங்கள் ஃபைலை தந்தோம் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் சொல்வது உண்மைதான். நான் தான் அவர்களிடமிருந்து அனைத்து ஃபைல்களையும் வாங்கி வைத்துக் கொண்டேன். நாளைக்கு கண்டிப்பா இந்த ஃபைல் வேணும் என்று ஆடிட்டர் சொல்லிவிட்டு வீட்டிற்கு கிளம்பிவிட்டேன். என்ன பண்ண என்று தெரியாமல் வீட்டிற்கு வந்தேன். சுபாவோ என்னிடம் உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏன் என்று என்னிடம் கேள்வி மேல் கேள்வி கேட்டாள். எனக்கு அவள் கேட்க கேட்க ஆத்திரம்தான் வந்தது. ஆத்திரத்தில் வாயை மூடிக்கிட்டு இரு என்று அவள் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை அறைந்தேன். அவள் இன்னும் பேசிக்கொண்டு தான் தான் இருந்தாள். எதற்கு இப்போது என்னை அடிக்கிறீர்கள், சாப்பிட வாங்கள், கை கால் அலம்பிட்டு என்று கூறினாள். உடனே நானும் கோபத்தில் நீ இப்படி கேள்வி மேல் கேள்வி கேட்பதற்கு சோத்துல விஷத்தை வைத்து என்னை கொல்லு, நான் சந்தோஷமாய் போய் வாரேன் என்று கூறினேன். உடனே சுபாவோ நீங்கள் எதற்கு போக வேண்டும், நான் செத்து போகிறேன் என்றாள். உடனே நாமும் கோபத்தில் போய் எங்கேயாவது செத்து தொலை, நான் கொஞ்ச நேரம் நிம்மதியாய் இருக்கிறேன் என்று என் ரூமில் சென்று படுத்து விட்டேன். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு சுபா குழந்தைகளுடன் ரூமில் வந்து படுத்தாள். நானும் அப்படியே தூங்கிவிட்டேன். ஒரு மணி போல என் போன் அடி. இந்த நேரத்தில் யாராக இருக்கும் என்று என் போனை எடுத்து பார்த்தேன். அங்கே என் முதலாளி தான் பேசினார். கவின், அந்த இரண்டு ஃபைலையும் நான் தான் உன் கபோர்டில் இருந்து எடுத்தேன். நாளை காலை உன் டேபிளுக்கு அந்த ஃபைல் வரும், நீ ஆடிட்டிங் பார்க்க கொடுத்து விடு, உன்னிடம் சொல்ல நான் மறந்து விட்டேன், சாரி என்று என் முதலாளி சொல்லிவிட்டு போனை கட் பண்ணி வைத்து விட்டார். எனக்கு அப்போதுதான் மனதில் நிம்மதியே வந்தது. சுபா சுபா என்று அழைத்தேன். சுபாவின் சத்தம் கேட்கவில்லை. படபடவென்று எழுப்பினேன். சுபாவை காணவில்லை. எங்கே போயிருக்கிறாள் என்று வீடு முழுதும் தேடினேன். அவளை காணவில்லை. அடுத்து ஒவ்வொரு ரூமை தேடினேன். அவளையும் காணவில்லை. கடைசியாய் ஒரு ரூம் இருந்தது. அந்த ரூமை நான் திறந்து பார்த்தேன். நொறுங்கி போனேன். அங்கே சுபா தூக்கில் தொங்கி இருந்தாள்.
அவளை எப்படியாவது காப்பாற்றி விடலாம் என்று மருத்துவமனைக்கு கொண்டு போனேன். அங்கே அவள் ஏற்கனவே இறந்து விட்டதாய் சொன்னார்கள். என் தலையில் அடித்து அடித்து கதறி அழுதேன். ஆத்திரத்தில் நான் சொன்ன வார்த்தை என் மனைவியின் உயிரை பறித்து விட்டது. நான் குழந்தைகளுடன் இப்போது தனி மரமாய் நிற்கிறேன். என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் தெரிந்து கொண்டது, கணவன் மனைவிக்குள் வெளியிலோ வீட்டிலோ ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஒருவருக்குள் மனம் விட்டு பேசி உடனே அதற்கு ஒரு நல்ல தீர்வை எடுங்கள். நான் அன்று என் மனைவியிடம் ஆபீஸ் விஷயத்தை சொல்லாமல் மறைத்தது அவள் மனதில் ஏதேதோ எண்ணங்கள் தோன்றி அவள் உயிரை பறித்து விட்டது. என்னுடைய நிலை இனி யாருக்கும் வரக்கூடாது. இனி நான் என் பிள்ளைகளுக்காக சந்தோஷமாய் இருப்பது போல நடித்துத்தான் ஆக வேண்டும்.